ஓம் வாராகி தாயே போற்றி, அன்னை வாராகி தாயே போற்றி, அழகு வாராகி தாயே போற்றிங்க. இன்றைக்கி என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பூஜைங்க. அம்மனை இன்றைக்கி இரவு பூஜை பண்ணின்னு இருக்கேன். வராகி தேவினால இரவு தேவதை தான். அம்மனை நீங்கள் இரவு பூஜை பண்ணும்போது இன்றைக்கி முதல் ஆடி வெள்ளிக்கிழமைன்றதுனால நான் இன்றைக்கி முதல் வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளிக்கிழமைக்கு சொல்ல வேண்டிய மந்திரம் தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். அம்மனை பூஜை பண்ணும்போது இந்த மந்திரத்தை சொல்லுங்கள், உங்களுக்கு எல்லாமே கை கூடி வருங்க. வாராகி தேவினாலே ஒரு இரவு தேவதை தான். நம்பிக்கைன்றது ரொம்பவே முக்கியம். இப்போ நான் அந்த மந்திரத்தை சொல்கிறேன். நீங்கள் அம்மனை வழிபாடு செய்யும்போது இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் அம்மனை வழிபாடு செய்யலாங்க. அழகும் அருளும் தந்திடும் வாராகி தாயே போற்றி, அகிலம் காக்கும் அம்மை வாராகி தாயே போற்றி, செம்பருத்தி மலர்கள் சூடும் தேவியே, சிவபார்வையில் தோன்றும் சக்தியே, பஞ்சயுதங்கள் பண்ணை போல் தாங்க புதுமுக பொலிவுடன் நின்றுவாயாக, மஞ்சள் நிற ஆடையில் மிளரும் தாய், மிதிபோல் முகம் சூரிய ஒளியை தந்திருவாய், அடியாரை காக்கும் அருள் தந்திரும் தாயே, ஆடி வெள்ளியில் அருள்விழி தந்திடும் அருள் செய்யும் தாயே, எங்கள் வாழ்வில் இன்பமும் வெற்றியும் அமைதியும் எங்கும் மலரட்டும் அம்மா. ஓம் வாராகி வாராகி தாயே, ஒளி போன்ற பாதங்கள் நாங்கள் சரணம் அம்மா. எம் வாழ்க்கையில் பக்கத்துணையாக இருந்து கஷ்டங்களை எல்லாம் அகற்றி எமக்கு துணையாக இருப்பாயாக. ஆடி வெள்ளியில் உன்னை வணங்குகின்றேன் அம்மா. எமக்கு பக்கத்துணையாக இருந்து எம்மை காத்து அருள வேண்டும் அம்மா. வாராகி தாயே சரணம். ஆடி வெள்ளியின் தாயின் அருள் நினைக்கட்டும். ஜெய் வாராகி அம்மா தாயே போற்றி அப்படின்னு சொல்லி இந்த மந்திரத்தை முடிச்சிடுங்க. இந்த மந்திரத்தை முடித்த பிறகு உங்களுடைய பூஜை நீங்கள் தொடங்கலாம். வராகி தேவினால நம்பிக்கை தாங்க. நம்பிக்கையோடு பூஜை பண்ணுங்க, உங்களுக்கு எல்லாமே கைகூடி வரங்க. அம்மனை வழிபாடு செய்யும்போது இரவு பூஜை பண்ணும்போது நம்பிக்கைன்றது முக்கியம். அம்மனை நீங்கள் இரவு பூஜை பண்ணிங்கன்னா ரொம்பவே சக்திங்க. அம்மனுடைய சக்தி நமக்கு எல்லாமே நினைத்து இருக்குங்க. நினைத்த காரியங்கள் எல்லாமே கைகூடி வருங்க. அதனால நீங்கள் அம்மனை நீங்கள் வழிபாடு அப்படின்னும் போது முதல்ல நமக்கு அம்மனுடைய நம்பிக்கைன்றது ரொம்பவே முக்கியம். நீங்கள் எல்லாம் பண்ணி முடிச்சிட்ட பிறகு கடைசியில் ஒரே ஒரு மந்திரம் அம்மனை சொல்லிடுங்க. தாயின் அருளும் நம்பிக்கையும் மனதார செய்கிறேன் அம்மா. எம்முடைய பூஜைகள் எல்லாம் ஏற்றுக்கொண்டு எம் வாழ்க்கையில் நிம்மதி தந்து அருளும் சக்தியும் வழங்க தேவி வாராகியை வணங்குகின்றேன் அம்மா. வாராகி தாயே, உம்மையே நம்பி நான் வணங்குகின்றேன் அம்மா. எமக்கு நீ யாவத்தும் துணையாக இருந்து காத்தருள வேண்டும் அம்மா. வாராகி தாயே சரணம் சரணம். ஓம் வாராகி தாயே அப்படின்னு சொல்லி இந்த மந்திரத்தை முடிச்சிடுங்க. நம்பிக்கைன்றது ரொம்பவே முக்கியங்க. அம்மனை இரவு வழிபாடு செய்யுங்க. அடுத்த பதிவில் நான் இரண்டாவது வெள்ளிக்கிழமைக்கான மந்திரத்தை நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இது முதல் வெள்ளிக்கிழமைக்கான ஆடி வெள்ளிக்கிழமைக்கான மந்திரங்க. அம்மனை நீங்கள் இரவு 10 மணி கூட நீங்கள் பூஜை பண்ணலாங்க. எப்போவுமே இரவில் நீங்கள் பண்ணும்போது இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நினைத்த காரியங்களெல்லாம் கைகூடி வருங்க. வாராகி தாய் நமக்கு எப்பவுமே துணையாக இருப்பாள். ஓம் வாராகி தாயே போற்றி.